இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னு பார்ப்போமா? முருங்கைக்காய் கத்திரிக்காய் வச்சு சாம்பார், அப்புறம் உருளைக்கிழங்கு வறுவல், இது ரெண்டும் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சாம்பார் வைக்கிறதுக்கு குக்கரில் வந்து கொஞ்சமாக துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். துவரம்பருப்பை கழுவிட்டு அது கூட தண்ணி ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பருப்பு வேகும் போதே பெருங்காயம் தூள் சேர்த்தா நல்லாயிருக்கும். அப்புறம் கூடவே தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ஒரே ஒரு பெரிய தக்காளி, அதனால் ஒன்று தான் எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி சேர்த்துட்டேன். இது கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா நம்ம குக்கரை மூடி வச்சுருவோம். அப்போ தான் மேலே பொங்கி வராமல் இருக்கும். இப்போது பருப்பு வேகட்டும், நம்ம அதுக்குள்ளே இங்கே தாளிச்சிடலாம். இப்போ ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானது கடுகு உளுந்து, ஜீரகம், ஒரு சும்மா பத்து வெந்தயம் அதை மட்டும் சேர்த்து தாளிச்சிடலாம். தாளிச்சிட்டு கூடவே கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலை இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் ஒரே ஒரு கத்திரிக்காய், பெரிய சைஸ் கத்திரிக்காய் தான், அதை எடுத்திருக்கேன். அதையும் கட் பண்ணி இப்போது நம்ம வெங்காயத்தோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை லைட்டாக வதக்கி விட்டுருவோம். கத்திரிக்காய் லேசாக வதங்கினதும் இப்போ நம்ம முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். இது வந்து மூணு முருங்கைக்காய் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா கட் பண்ணி கழுவிட்டு சேர்த்தாச்சு. இதெல்லாம் லைட்டாக எண்ணெயில் வதக்கிட்டு இதை வந்து நம்ம வேக வச்சுருக்க பருப்பில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிடுவோம். வதக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா, அதில் கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி வச்சுருவோம். இப்போ பருப்பு வந்து பார்த்துடலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி பருப்பு வந்து ரொம்ப குழையாமல் இந்த மாதிரி இருந்தால் தான் சாம்பார் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ லேசாக மத்தோ அல்லது கரண்டியோ வச்சு மசிச்சு விட்டுக்கலாம். நான் லேசாக மத்து வச்சு கடைஞ்சி விட்டுட்டேன். இப்போ நம்ம தாளித்து வச்சுருக்க கத்திரிக்காய், முருங்கைக்காய், வெங்காயம் இருக்கு இல்லைங்களா, தாளித்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். அதையும் இந்த பருப்போடு சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. இப்போ சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குவோம். எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். உப்பும் சேர்த்தாச்சு. தண்ணியும் கரெக்ட் பண்ணி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சாம்பாருக்கு சேர்த்தாச்சு. இப்போ சாம்பார் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம வந்து புளி தண்ணி சேர்த்துடலாம். புளி ஊற வச்ச புளியை இப்போ கரைச்சி புளி தண்ணியும் இதில் ஊற்றியாச்சு. அவ்வளோதான், சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா கொதிக்கட்டும். இதை எடுத்து பக்கத்தில் இருக்க பர்னரில் மாற்றி வச்சிட்றேன். சாம்பார் வந்து கொதிச்சுட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த பக்கம் வந்து உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்துருவோம். அதே வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் வந்து பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணியிருக்கேன். அந்த உருளைக்கிழங்கு வந்து க்ளீன் பண்ணி சேர்த்தாச்சு. அப்புறம் பூண்டு ஒரு நாலஞ்சு பல் பூண்டு தோலோட தட்டி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலே இந்த உருளைக்கிழங்கை நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுருவோம். இப்போ உருளைக்கிழங்கு வறுவலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருவோம். நம்ம தண்ணி சேர்க்காம தான் வறுவல் பண்ண போகிறோம். அதனால் அப்படி வந்து கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா அப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் அந்த எண்ணெயிலே நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மூடி வச்சுருவோம். சூப்பராக வந்து உருளைக்கிழங்கு வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, உருளைக்கிழங்கு வறுவல் சாம்பார் ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம்.